ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். எப்பயும் போல் முந்தின நாள் நைட்டே வந்து விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணும். வியாழக்கிழமை நைட்டே விளக்கி சந்தன குங்குமம் வச்சிடணும். அதே மாதிரி நான் வந்து எப்பயுமே காமாட்சி விளக்கு ஏற்றையில் அதில் வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி வந்து பச்சரிசி, கொஞ்சம் நாணயங்கள் போட்டு வைப்பேன். இன்றைக்கி ஒரு ரூபா நாணயம் மட்டும் வச்சு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் விளக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி விளக்குக்கு எப்பயுமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லது. நெய் கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து நெய் இல்லை என்கிட்ட, அதனால் நல்லெண்ணெய் மட்டும்தான் வாங்கி வச்சுருக்கேன். முந்தின நாள் நைட்டே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் பூஜை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து நைட்டே வந்து ஜாதி பூ இருந்துச்சு, எல்லா சுவாமி படத்துக்குமே ஜாதி பூ ஒன்று வச்சுருந்தேன். அப்படியே சாமி ரூமே ஜம்முன்னு மணத்தாங்க. அவ்வளோ மணம்னு சொல்லலாம். பத்து பூவாக இருந்தாலும் அவ்வளோ வாசமாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சி ரோஸை வச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டா திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி கிச்சன்லேயுமே நான் இன்றைக்கி வந்து கோலம்லாம் போடலை. ஃபஸ்ட்டு சந்தனம்லாம் வைப்பேன். அது வந்து பிளாக் இதில் வந்து இருக்கனால சந்தனம் வைக்கையில் சில இதுகள்லாம் இருக்கிறது கிராச் விழுகுது. அதனால் நான் வந்து சந்தனம் வைக்கலை. கொஞ்சமாக பூக்கள் மட்டும்தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து உப்பு தீபம் ஏற்றிருக்கேன். இந்த பக்கம் இருக்க தீபத்தில் உப்பு ஃபுல் பண்ணி அதில் வந்து விளக்கேற்றி வச்சுருக்கேன். கையோட சாம்பிராணியும் போட்டுடலாம். எல்லா பக்கமுமே சாம்பிராணி காமிச்சிருங்க. நான் எப்பயும் சொல்கிறது ஹால், கிச்சன், முன்னாடி நிலைவாசல் எல்லாத்துலேயுமே காமிச்சிருங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக சமையல் பண்ணியிருக்கேன். சாம்பார், ரசம், பொரியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.